தீபாவளி அன்று குபேர பூஜை செய்தால் குபேர கடாட்சம் கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் முழுமையாக திருப்தியாக குபேர பூஜை பண்ண முடியாது. நான் 5 நிமிஷத்தில் எளிய முறையில் குபேர பூஜையை செய்யறதுக்கு சொல்லித்தரேன், மறக்காமல் செய்யுங்க. அதுவும் மிக முக்கியமாக தீபாவளி குளிகை நேரத்தில் செஞ்சுட்டு ஏதாவது சுப பொருட்களை மட்டும் வாங்கி பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்குங்க. அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீமை ஒழிய நன்மை பெருக, குபேர கடாட்சமும் லட்சுமி கடாட்சமும் கிடைக்க தீபாவளி என்று கண்டிப்பாக நம்ம குபேர பூஜையை செய்யணுங்க. நான் ஒரு குபேர கோலம்னு ஒரு எண் கோலத்தை இங்கே வீடியோவில் அனுப்புகிறேன். அந்த எண் கோலத்தை வரைஞ்சு அதற்கு பக்கத்தில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றிக்கொள்ளுங்கள். அதற்கு பக்கத்தில் நீங்கள் உட்கார்ந்து மனமாற நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை ஜபம் செய்யுங்க. அதுவும் எந்த நேரத்தில் செய்யலாம்னா தீபாவளி என்று பிரம்மமுகூர்த்த நேரத்தில் செய்யலாம். பெஸ்ட்டு குளிகை நேரம் மதியம் 1:30லேருந்து 3 மணி. அந்த நேரத்தில் நான் இப்போ சொல்லக்கூடிய தன ஆகர்ஷண குபேர மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் ஒரு 106 முறை சொல்லுங்க. அந்த எண் கோலத்துக்கு பக்கத்தில் ஒரு இனிப்பு வச்சுட்டு சொல்லுங்க. அந்த மந்திரம் உங்களுக்காக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் தன குபேர தேவாய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் தனகுபேர தேவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 51 முறையோ 108 முறையோ சொல்லிட்டு கற்பூரம் ஆரத்தியும் அந்த ஜோதிக்கும் அந்த எந்திரத்துக்கும் காமிச்சிட்டு அதற்கு அப்புறம் அந்த எந்திரத்து மேலே ஒரு காசை வச்சு அந்த காசை கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வையுங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் வச்சுக்கூடிய இனிப்பை வடக்கு திசையில் தூக்கி போட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் இனிப்பு சாப்பிடுங்க. இதைய யார் ஒருவர் தீபாவளி குளிய நேரத்தில் செய்கிறாங்களோ அவர்கள் தொடர்ந்து சுபகாரியங்களை செய்வாங்க. குபேர கடாட்சம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். அடுத்த தீபாவளிக்குள்ள உங்கள் செல்வம் 2 மடங்காக பெருக இந்த அற்புதமான எளிய மந்திர பூஜையை அனைவரும் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். யார் இதை செய்ய போறீங்க? ஜெய் குபேரான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனந்த நன்றிகள் கோடி.